அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வருகிற தைப்பொங்கலை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் கூடிய ரொக்க பணம் வழங்குவது குறித்தும், மேலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் வாங்கும் பெண்களுக்கும் இன்று மிக மிக முக்கியமான மகிழ்ச்சி தரும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இதுல எந்தெந்த அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி தான் நம்ம வீடியோல பார்க்கிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு தமிழக அரசு பொங்கல் தொகுப்பு அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களுக்கு ரொக்க பணம் வழங்குவது குறித்தும் மேலும் குடும்ப தலைவிகளுக்கும் முக்கியமான மகிழ்ச்சி தரும் செய்திகள் வெளியாகியுள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுவது வழக்கம். இதற்கான டோக்கன் வழங்கும் பணிகள் கடந்த ஜனவரி மூன்றாம் தேதி முதல் வீடுகள் தோறும் வழங்கப்பட்டு வந்தது. தமிழக அரசு சார்பில் ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் நியாய விலைக் கடைகள் மூலமாக பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பு இன்று முதல் விநியோகம் செய்யப்பட உள்ளது. அதன்படி தமிழகத்தில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு மட்டுமல்லாது இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வாழும் குடும்பத்தினருக்கும் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழுக்கரும்பு உள்ளிட்டவை வழங்கப்பட உள்ளன. அதே போல் ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் இலவச வேட்டி சேலைகள் உள்ளிட்டவை விநியோகம் செய்யப்பட உள்ளன. அதே போல கொரோனா நோய் தொற்றுக்கு பிந்தைய ஆண்டுகளில் ரேஷன் பொருட்களுடன் மக்கள் பொங்கல் வைத்து கொண்டாடிட பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்கமாக பணம் வழங்கப்பட்டது. ரூபாய் ஆயிரம் முதல் ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு வரை பணம் வழங்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு மட்டும் தமிழக அரசு ரொக்கம் வழங்காதது பொது மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் ஆயிரம் வழங்க வேண்டும் என்று பல்வேறு அரசியல் கட்சியினரும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ள நிலையில் இதன் காரணமாக பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பணம் பற்றிய அறிவிப்பு இன்று தமிழக அரசு வெளியிடும் என்று கூறப்படுகிறது. மேலும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டு முடிவடையும் வரை வழக்கமாக வழங்கப்படும் இலவச அரிசி, பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்படாது என்றும் பொங்கல் பண்டிகை முடிந்த பின்னர் வழக்கமாக வழங்கப்படும் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டு உள்ளது. இந்த நிலையில் குடும்ப தலைவிகளுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மகளிர் உரிமை தொகை முன்கூட்டியே வரவு வைக்கப்படலாம் என தகவல்கள் வெளியாகி வருகின்றன. வரும் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றே ரூபாய் ஆயிரம் வரவு வைக்கலாம் என்று தமிழக அரசு முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி ஜனவரி பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றே மகளிர் உரிமை தொகைக்கான ரூபாய் ஆயிரம் அனைத்து பெண்களின் அக்கவுண்டுகளுக்கும் விடுவித்து விடலாம் என தமிழக அரசு முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. பொங்கல் ரொக்க பணம் வழங்கப்படாத நிலையில் இந்த பணம் பெண்களுக்கு பேருதவியாக இருக்கும் என கூறப்படுகிறது. நன்றி, வணக்கம்.